அன்பு நேயர்களே வணக்கம். அமாவாசை சனிக்கிழமை வருது. சனிக்கிழமை பெருமாளுக்கு உரிய நாள். சித்திரை மாதம், வருஷத்தினுடைய முதல் மாதம், முதல் அமாவாசை. இந்த அமாவாசையை நம்ம முறையா நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னு சொன்னா முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும், பெருமாளுடைய ஆசியும் கிடைக்கும். பெருமாளுக்கு எதெல்லாம் மனமகிழ்ச்சி தருகின்றதோ, பெருமாளுடைய உள்ளம் எதிலெல்லாம் திருப்தி அடைவதாக சாஸ்திரம் சொல்லி அதை கடைபிடித்துக் கொண்டு வருகின்றோமோ அவைகள் எல்லாமே புண்ணிய கணக்கிலே சேரும். சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, எது பாவம் எது புண்ணியம் என்பதை தர்ம சாஸ்திரத்தை கொண்டு நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றது. அதனாலதான் விஷ்ணு பிரீத்தியர்த்தம் அப்படின்னு சொல்லும். மகாவிஷ்ணுவனுடைய பிரீத்திக்காக என்று அவர் சொல்லி இருக்கிறார். இந்த தென்புலத்தார் வழிபாட்டை எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும், பித்ருக்களை நினைக்க வேண்டும் அப்படின்னுட்டு சாஸ்திரம் மூலமாக அவர் கொடுத்திருக்கிறார். அதை நம்ம மீற முடியாது. ஆகையினாலே நம்ம மகாவிஷ்ணு என்ன சொன்னாரோ அந்த திருப்திக்காக இந்த அமாவாசையை ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டும். கடைபிடிக்கின்ற பொழுது அவர்களுக்கு நல்ல பதத்தை தருவார். அந்த நல்ல பதத்தின் ஆசைகள் மூலமாக நமக்கும் நல்லது நடக்கும். அதனாலே முதல் வழிபாடு தென்புலத்தார் வழிபாடு அப்படி என்று அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அப்படி செய்துவிட்டு வீட்டெல்லாம் தொடச்சி கிடச்சி சுத்தப்படுத்தி ஒரு விளக்கேற்றி வச்சு கொஞ்சம் எள்ளும் நீரும் வைத்து அந்த எள்ளும் நீரும் அவர்களுக்கு தாகம் தீர்க்கவும் பசியை தீர்க்கவும் தர்ப்பணமாக அவர்களுடைய பெயர் கோத்திரங்களை எல்லாம் சொல்லி இந்த தர்ப்பணம் விடுவதில்லையா? தர்ப்பணம் விடுகின்ற பொழுது வலது கையை குளித்து வலது கையிலே இருந்து அந்த தண்ணீர் எப்படி இருக்கணும்னா அந்த ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையில அந்த தண்ணீர் நம்ம எப்படி பண்ணணும், கீழே விடணும். அதுக்கு பேர் தான் தர்ப்பணம் என்னட்டு பேர் இல்லையா? அப்படி தர்ப்பணம் திருப்தியாக கொடுத்தால் அவர்களுக்கு அது பசியையும் தாகத்தையும் தீர்க்கும். அப்படி தீர்ந்து போனால் அவர்கள் நம்மை மனமகிழ்ச்சியோடு ஆசீர்வதிப்பார்கள். அப்படி மனமகிழ்ச்சியோடு அது கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதமானது கோடி ரூபாய்க்கு சமம். கோடி ரூபாய்க்கு சமம். சில தீராத பிரச்சனைகள் கூட முன்னோர்களுடைய இந்த வழிபாட்டினாலே தீர்ந்துவிடும். தெய்வத்தால் ஆகாதினும் என்று சொன்னார் இல்லையா? அப்படி சில வினைகளினாலே வருகின்ற சில துயரங்கள் தெய்வத்தால் கூட இது பாட்டி இவன் ஏதோ செஞ்சதுக்காக கஷ்டப்படுறான், ஆகட்டும் அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று கொஞ்சம் விட்டாலும் கூட, ஐயோ நம்முடைய குணத்திலே உள்ளவன் இப்படி துன்பப்படுகிறானே என்று நினைத்து ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை தந்து அந்த ஆசீர்வாதத்தை தெய்வங்கள் தடுக்க மாட்டார்கள். ஒண்ணு, பிதர்களுக்கு காரியம் செய்யாவிட்டால் அதிலே குறைபாடு இருந்தால் தெய்வத்தினுடைய பலம் கிடைப்பதிலே நமக்கு கொஞ்சம் இடையூறு ஏற்படும். ஆனால் தெய்வம் ஒரு பிதர்கள் தங்களுடைய சந்ததியினருக்கு ஆசீர்வாதம் தருகின்ற பொழுது, அதனால் அவர்கள் நல்ல வாழ்க்கை வாழுகின்ற பொழுது தெய்வங்கள் கூட அதை குறுக்கே புகுந்து தடுக்காதான். அப்படி ஒரு அற்புதம் இந்த பிதர்களுடைய வழிபாட்டுக்கு உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகையினாலே அன்றைக்கு இதை தவறாமல் செய்ய வேண்டும். சாஸ்திரங்களிலே விதிக்கப்பட்ட அடிப்படையான சில விஷயங்கள், அந்த விஷயங்களை ஒரு மனிதன் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். அப்படி தவறாமல் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான் இந்த அமாவாசை வழிபாடு. அன்றைக்கு நம்ம அவசியம் இந்த தர்ப்பணாதிகளை எல்லாம் பண்ணணும். பண்ணி யாராவது ஒரு ஏழைகளுக்கு அன்னைக்கு நம்ம அன்னதானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. யாராவது கூப்பிட்டு வச்சு நம்ம சாப்பாடு போடுறது நல்லது. இல்லை நம்மால முடிஞ்ச உபகாரகம் காசு பணமா கொடுக்குறோமா கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு பிராமண உத்தமரை அழைத்து வந்து அவருக்கு வேண்டியதை கேட்டோம், நம்ம ஒரு அரிசியோ வாழைக்காயோ தட்சணையோ கொடுத்து அவருக்கு திருப்தியை அனுப்பி வச்சோம்னா அதுவும் சால சிறந்தது. இவைகளெல்லாம் நாம் அவசியம் செய்ய வேண்டும். இன்னும் முறையா பெரியோர்கள் சொல்லுகின்ற வழியிலே செய்வதென்பது ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு எது எப்படி இருந்தாலும் பெருமாளையும் பூஜிக்க வேண்டும், விளக்கேற்றி வைத்து பெருமாளை பூஜிக்க வேண்டும். அன்று மாலை அவசியம் கோயிலுக்கு சென்று வணங்க வேண்டும். பொதுவாகவே ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு ஒரு பாசுரம் சொல்லுகின்றோம். அதை போல இந்த பாசுரம் நம்ம இந்த அமாவாசை அன்னைக்கு சொன்னோம் அப்படின்னு சொன்னா நமக்கு நிச்சயமா பிறப்பு அறுத்து பிறவி இல்லாத ஒரு நிலை கிடைக்கும். அது என்ன பாசுரம் தெரியுமா? நம்மாழ்வாருடைய பாசுரம். ஏராளும் இறையோனும் திசைமுகனும் திருமகளும் கூராளும் தனி உடம்பன் குலம் குலமாய் அசுரர்களை நீராகும் படியாக நிருமித்து படை தொட்ட மாறாளன் கவராத மணிமாமை குறைவிலமே. அற்புதமான பாட்டு. ஏராளும் இறையோனும் அப்படின்னு சொன்னா சிவபெருமான் என்ன அர்த்தம்? ஏராளும் இறையோன் என்றால் சிவபெருமான். திசைமுகன் என்று சொன்னால் பிரம்மா. திருமகள் மகாலட்சுமி. இவர்களையெல்லாம் தன்னுடைய உடம்பிலே கூறாளும் தனி உடம்பன் உடம்பிலே வைத்திருக்கிறாராம். அப்படி அவர்களை எல்லாம் வைத்திருக்கக்கூடிய அவயவி, அவர்களெல்லாம் அங்கங்களாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடியவர் யாரு? சாட்சாத் பெருமாள். அந்த பெருமாள் என்ன பண்ணாரு? ராமனாக அவதரித்தார். ராமனாக அவதரித்து என்ன செய்தார்? சாதுக்களை காப்பதற்காக துஷ்டர்களை எல்லாம் நிரசனம் செய்தார். எப்படி செய்தார்? குலம் குலமாய் அசுரர்களை அவர்களெல்லாம் நீராகும்படியாக, சாம்பலாக போகும்படியாக நிருமித்து படை தொட்ட, தன்னுடைய வில்லிலே அம்பை பூட்டி அவர்களையெல்லாம் அழித்த மாறாளன் கவராத மணிமாமை குறைவிலவே. என்னை அவனுக்கு ஒப்படைத்து விட்டோம், அவன் அனுபவிப்பதற்கான என்னுடைய உடம்பு ஆத்மா அவனுக்கே சமர்ப்பித்து விட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பாட்டு. இதை பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்றோம். உயிரினால் குறைவில்லா உலகேழ் தன் உள் ஒடுக்கி. ராமாவதாரத்தை சொல்லிட்டாரு இல்லையா, அடுத்து கிருஷ்ணாவதாரத்தை சொல்றார். உயிரினால் குறைவில்லா உலகேழ் 7 உலகங்களையும் தன் உள் ஒடுக்கி தன்னுடைய உள்ளத்திலே பிரளய காலத்திலே வயிற்றிலே வைத்து காப்பாற்றிய யாரவன்? தயிர் வெண்ணெய் உண்டானை. கண்ணனாக அவதாரம் எடுத்து தயிர் வெண்ணெய் உண்டானை. தடம் குருகூர் சடகோபன். குருகூர், தென்குருகூர், திருக்குருகூர் என்று சொல்லக்கூடிய இந்த ஆழ்வார் திருநகரியிலே இருக்கக்கூடிய சடகோபன் பிறக்கும் போதே அந்த ஜடத்தை பூங்காரம் செய்து விரட்டியவர் சடகோபன். செயிரில் சொல் இசை மாலை, அற்புதமான இசையோடு பாடக்கூடிய இந்த மாலை ஆயிரத்துள் இப்பத்தால் 1000 பாடல்கள் பாடியிருக்கிறார். அதுல இந்த 10 பாடல்களை என்ன பண்றோம்? பாடுபவர்களுக்கு வைரம் சேர் பிறப்பறுத்து, யாராலும் நீக்க முடியாத வைரத்தை அறுக்க முடியுமா? அதை போல இந்த பிறப்பு இறப்பு என்கிற சுழற்சியை விடுவிக்க முடியாது. அந்த வைரம் சேர் பிறப்பறுத்து வைகுந்தம் நண்ணுவரே. அவர்களெல்லாம் நிச்சயமாக இந்த பிறவியிலேயே நல்ல முறையிலே வாழ்ந்து வைகுந்தம், அயோத்தியாபட்டினம் என்று சொல்லப்படுகின்ற அந்த திரிபாத் விபூதி என்று சொல்லப்படுகின்ற அந்த வாசுதேவன், பரவாசுதேவன் இருக்கக்கூடிய அந்த வைகுந்தத்திற்கு கட்டாயமாக செல்லுவார்கள். அதற்கு இந்த அமாவாசை என்று முன்னோர்களை எல்லாம் வணங்கி மாலையிலே ஒரு விளக்கேற்றி வைத்து இந்த நம்மாழ்வாருடைய பாசுரத்தை நாம் பாராயணம் செய்கின்ற பொழுது வைரம் சேர் பிறப்பறுத்து வைகுந்தம் நண்ணுவரே.